முன்னாள் மத்திய அமைச்சரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் முன்னாள் congress கமிட்டியின் தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான மூத்த congress தலைவர் திரு E V K S Elangovan அவர்கள் இறந்தது congress பேரியக்கத்திற்கு ஒரு பெரிய பின்னடைவு. மனதிலே பட்டதை அடிமட்ட தொண்டர் தொண்டர்களின் உணர்வை வெளிப்படையாக எந்த நேரத்திலும் தயங்காமல் அஞ்சாமல் பிரதிபலித்தவர் திரு இளங்கோவன் அவர்கள். அவர் இல்லாமல் வாடும் அவருடைய குடும்பத்தினருக்கும் நண்பர்களுக்கும் என்னுடைய இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். அவருடைய மறைவு congress கட்சிக்கு ஒரு பெரிய இழப்பு. அந்த இடத்தை எளிதில் நிரப்ப முடியாது. ஆனால் எங்களுடைய நினைவில் எப்பொழுதும் அவர் இருப்பார். அவர் காட்டிய துணிச்சலான பாதையில் congress கட்சி வருங்காலத்தில் செல்லும், செல்ல செல்ல வேண்டும். சென்றால்தான் அவருக்கு உண்மையாக அஞ்சலியை செலுத்த முடியும்.